வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு veggies recipe கிச்சன்ல G S B special, அதாவது கௌட சாரஸ்வத் பிராமன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா இந்த கோஸ்டல் ஏரியாஸ் எல்லாமே இருப்பாங்க. இவங்களோட சமையலும் நம்ம சமையலும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி இருக்கும். சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அவங்களோட சமையலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். அவங்களோட ஸ்பெஷல் ரெசிபி வாழைக்காய் கூட்டு. நான் கூட்டுன்னு சொல்றேனே தவிர இது குழம்பு மாதிரியும் இருக்கும், கூட்டு மாதிரியும் இருக்கும். நம்ம இது சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லா இருக்கும். ரசம் சாதம், தொகையல் சாதம் தொட்டுக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். தயிர் சாதத்தோட சூப்பரா இருக்கும். ஈவன் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடறதுக்கு கூட அட்டகாசமா இருக்கும். சிம்பிளாவும் குவிக்காவும் பண்ணக்கூடிய ஒரு no onion no garlic recipe. First time சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த G S B special வாழைக்காய் கூட்டு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வாழைக்காயை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியா கட் பண்ணி கருத்து போகாம இருக்கிறதுக்காக நம்ம தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இந்த வாழைக்காயை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஃபுல்லா நல்லா ட்ரைன் ஆகட்டும். இது கொஞ்சம் நேரம் இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா தண்ணி ஃபுல்லா ட்ரைன் ஆயிடும். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாயாச்சு. நம்ம கட் பண்ணி ட்ரைன் பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காயை அதில் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன்லையும் பாதி, அதாவது ஒன் எயித் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி நல்லா ட்ரைன் பண்ணிட்டு சேர்த்தாதான் வாழைக்காய் வந்து குழையாம வேகும். உப்பு கூட இப்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் வதங்கட்டும், நம்ம அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கியாச்சு. இந்த வாழைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ ஆல்மோஸ்ட் வெந்தாச்சு. இது ஃபுல்லா வதங்கறதுக்குள்ள நமக்கு இதுக்கு தேவையானதை நம்ம அரைச்சி எடுத்துப்போம். ஒரு மிக்சி ஜார்ல ரெண்டு மிளகாய் வத்தல், நான் காரத்துக்கு வந்து ரெண்டு மிளகாய் சேர்த்திருக்கேன். நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட கம்மி சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷா திருவினா தேங்காய் துருவல், கொஞ்சமா புளி, இந்த மார்பிள் சைஸ் அப்படின்னு சொல்லலாம். இத்தினூண்டு இருந்தா போதும். இந்த நார் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். பாருங்க, ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இந்த புளியும் இந்த தேங்காயோட சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம கூட்டுக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, லேசா கொஞ்சம் கொர கொரப்பா அது மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். வாழைக்காய் சாஃப்டா வதங்கியாச்சு. அதே நேரம் வந்து குழையாமையும் இருக்கு பாருங்க. இந்த வாழைக்காயை நம்ம வேற பவுல்ல எடுத்துக்கலாம். இதே கடாய் ஸ்டவ்ல வச்சிருக்கேன். தேங்காய், காஞ்ச மிளகா, புளியில நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, இந்த பேஸ்ட்டை இந்த கடாயில சேர்த்துக்கலாம். நூத்தம்பது எம்எல் தண்ணி மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா கலந்து இதையும் இதுல விட்டுடலாம். அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிடுவோம். கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா உப்பு. நம்ம ஆல்ரெடி வந்து வாழைக்காய் வதக்கும் போது அதுக்கு உப்பு சேர்த்துட்டோம். இப்ப இந்த கூட்டுக்கு மட்டும்தான் சேர்க்கணும், பார்த்து சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன்லயும் பாதி மஞ்சள் பொடி. வாழைக்காய் வதக்கும் போது ஒரு ஒன் எயிட் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ஒன் எயிட் டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வர ஆரம்பிச்சாச்சு. நம்ம வதக்கி வச்சிருக்கிற வாழைக்காய் சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். வாழைக்காய் சேர்த்ததுக்கு அப்புறம் கூட இது ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை, ஒரு கொதி வந்தாலே போதும். இந்த கூட்டோட கன்சிஸ்டன்சி நமக்கு எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கூட்டோட கன்சிஸ்டன்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்கு. இந்த சாதத்துக்கு பிசைஞ்சுக்கிறதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எல்லாமே கரெக்டா இருக்கும். ஈவன் சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்குமே பர்ஃபெக்டா இருக்கும். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்படி பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். பாருங்க, ஒரு கொதி வந்தாச்சு. இப்போ பொடியா கட் பண்ணிருக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்விங் பவுலுக்கு மாத்திப்போம். கூட்டுக்கு தாளிக்கிறதுக்காக ஸ்டவ்ல ஒரு சின்ன பேன் வச்சிருக்கேன். இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு வெடிச்சதும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயம், பருப்பெல்லாம் செவந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த தாளிப்பை கூட்டுல சேர்த்துருவோம். இன்னைக்கு வாழைக்காய் கூட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சீக்கிரம் ரெடி பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து நான் சூடான சாதத்துல நெய் விட்டு ரசத்தையும் விட்டு நல்லா குழைய பிசைஞ்சிருக்கேன். வாழைக்காய் கூட்டை நம்ம ரசம் சாதத்தோட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து தொட்டுக்கிறதுக்கு பண்ணிருக்கனால கொஞ்சம் கெட்டியா பண்ணிருக்கேன். நம்ம அதை பிசைஞ்சுக்கிறதுக்கோ இல்ல சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கோ பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் நீர்க்க பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. நம்ம இந்த புளி வேற சேர்த்துருக்கோமா, கொஞ்சம் லேசான ஒரு புளிப்பு, காரம், தேங்காய் அரைச்சி விட்டுருக்கோம். அந்த வாசனையோட அட்டகாசமா இருக்கு. வாழைக்காயும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு போட்டிருக்கோம். நல்லா குழையாம சாப்பிடும்போது சின்ன சின்ன பீசஸ் அப்படியே வாயில வருது. ரசம் சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கு. பொதுவா கூட்டு அப்படின்னாலே பைத்தம் பருப்போ இல்லை தோரம் பருப்போ நம்ம வேக வச்சு போடுவோம். இந்த கூட்டுல பருப்பே கிடையாது, இருந்தாலும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. நமக்கு சமைக்கிறதுக்கு டைம் இல்லை, பிஸியா இருக்கும் அப்படின்னா இந்த வாழைக்காய் கூட்டு ஒண்ணு மட்டும் பண்ணாலே போதும். இதுவே சாதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். ஒரு அப்பளம் சுட்டு சாப்பிட்டா கூட தொட்டுக்கிறதுக்கு சூப்பராகவே இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தட்ல இதே அளவுகளோட இந்த வாழைக்காய் கூட்டு நீங்க ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. செம்ம சூப்பரா இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.